என்ன இன்னைக்கு மழை இப்படி விட்டு விட்டு பெய்யுது? பள்ளிக்கூடம் போகலையாடியே?
இன்னைக்கு லீவு த.
வேகமா பேசு.
இன்னைக்கு லீவு த.
ஏன் லீவு?
இன்னைக்கு மழை பெஞ்சாதான் லீவு விட்டாங்க த.
அதனால எவ்வளோ கஷ்டமா இருக்கிற?
ஆமாத்த.
அடே அப்பா, உலக நடிப்புக்காரடி நீயே. நேற்று பள்ளிக்கூடம் இருக்கும்போது மாய தலைவலி வாயை பழக்குதுன்னு வீட்டில் தலையை வலிச்சு வலிச்சு வலிக்குதுன்னு விழுந்துக்கிட்டு கிடந்தா. இன்னைக்கு சனிக்கிழமை லீவு விடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே கடவுளே என்ன ஒரு நடிப்பு பாரு நீ எல்லாம்.
ஆமாத்த, நீங்க எப்பவும் தனியாவே இருக்கீங்க. மாமா வ மாமா வரேன்னு சொல்லி வரவே இல்லை.
எந்த மாமா?
உங்க வீட்டுக்காரர் தான்.
அது என்னது உனக்கு தேவையா? உன் வயசுக்கு?
நீங்க எப்பவும் தனியாவே இருக்கீங்க, மாமா வரவே மாட்டேங்கிறாரு.
ஆ
பட்டணத்துல இருக்காங்க பட்டத்துல இருக்காங்கன்னு சொல்லி இன்னும் வரவே மாட்டேங்கிறாங்க.
பட்டாளத்தில் இருக்கிறேன்னு சொன்னதுக்கு உனக்கு என்ன பிரச்சனைப்ப? அதனால இப்ப மாமா கூட அத்தை பொழைக்காம இருக்கிறான்னு நீ சாப்பிடாம இருக்கிறியா?
நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா இருந்தாதான் எங்களுக்கு சந்தோஷம்.
ஆ இருக்கும் சோடியா. மொதல் போய் படிச்சுக்கிட்டு வீட்டில் வந்துட்டு ஹோம்ஒர்க் எழுதிட்டீங்கன்னா நான் என் புருஷன் கூட பொழைக்கலன்ட்டு இவளுக்கு ரொம்ப கடுசாக இருக்க மாட்டேங்குது பாவம். நேற்றெல்லாம் பாரு என்ன மழை இப்படி பிடிச்சிக்கிச்சு தேவஸ்ரீ காலையில் மழை. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்கிறீங்க இன்னும் அங்க? இவளுங்களை விட்டதுக்கு வேற வாங்க.
ஏமா
ஆமா நோமா
பார்த்து வாடி.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும் போது சாரல் இன்ப சாரல். தெம்மாங்கு பாடச் சொல்லி சிலு சிலுவென்று சிந்துதம்மா தூரல் இன்ப தூரல். தெம்மாங்கு பக்க கள்ளி சட்டென்று வீசுதோ தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்ப சாரல்.
என்னடி உன்கிட்ட என்னடி சொல்லி அனுப்பிட்டேன்?
ஏமா
ஆமா ஏமா என்னம்மா உட்காரு.
தண்ணி பாத்துறாங்களா இல்லையான்னு பாத்துட்டு வந்தேன்.
பாஞ்சிருச்சா?
இன்னும் இல்ல, எல்லாம் வெடிப்பா கிடக்குது, தண்ணி பாய்ச்சணும்.
நீ ஏற்கனவே இந்த மோவரே பருவ வெடிப்ப. உட்காரும் போது என்னைய தள்ளிக்கிட்டு உட்காரத்தி என்ன? உட்காரும் போது
அம்மா
இதென்ன அப்படி கிடக்குது?
அதுதான்
எதுக்குது?
நடாம விட்டாங்களாட்டுக்குது, பயிர் இல்லையாட்டுக்குது. வேற ஏதாவது போடுவாங்க, சோளங்களும் போடுவாங்க, தரிசா கிடக்குது ஒன்ன மாதிரி தான்.
இன்னும் என்ன மாதிரிங்கிறீங்க பொசுக்குன்னு?
அப்புறம் வேற என்னன்னு சொல்லுவ? காலாகாலத்துல பயிரை நட்டிருந்தா இந்நேரம் பாரு, அதோட சேர்ந்து தளர்ந்தால் இது எல்லாமே அங்கே பாரு, இன்னும் ரெண்டு மாசத்துல அறுவடைக்கே வந்துடும். அந்த மாதிரி காலாகாலத்தில் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தனே, நீ பாட்டுக்கு செவனேன்னு போய் பொழைச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் எல்லாத்தாலும் புள்ள குட்டியா இருக்குமா? கேவலத்துக்கு இதெல்லாம் ஒரு செட்டாகும் அவங்க கூட. முந்தான முடிச்சு முந்தான முடிச்சு முடிச்சு படத்துல பரிமளா குடி தலையிற மாதிரி அலையிற இது ஒரு ஃப்ரெண்டு.
என் ஃப்ரெண்டு
ஊரு குடியவே கெடுத்துப்புட்டு வந்துடும், வளைய வச்சுட்டு வந்துடும்.
நேற்று போய் அவ வீட்டில் போய் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சட்டை பார்த்து விட்டு என்னடி பண்ணிட்டு வந்தாங்க போய்?
அம்மா நான் எதுவுமே பண்ணலம்மா, கு- குளிக்காம இருந்தாங்கம்மா.
ஆ பண்ணல. ம் வயசு
எண்ணெய் தேய்ச்சி விட்டு கைய ஆ, குளிக்கல.
இவ பண்ணதெல்லாம் கரெக்டு தாம்மா. அவங்க ரொம்ப நாளா குளிக்கல, அதனால குளிக்க வச்சா அது தப்பா?
அந்த அம்மாவுக்கு உசுறு போட்டுன்னு போ,
கடைசி குளியலாவே அந்த குளியல் தான் அந்த அம்மாவுக்கு.
அந்த அம்மாக்கு என்னவோ அவங்க பொட்டாப்புன்னு போறதுக்கு இவ என்ன பண்ணுவா?
உசுறு டப்புன்னு போகணும் யாருக்குமா தெரியும்.
ம் அதுல இருபது குடம் தண்ணியை ஒரு கடையில கிடக்கிறவளுக்கு இருபது குடம் தண்ணியை தூக்கி ஒரு கடையில கிடந்தவளுக்கு தலையில ஊற்றி ஒரு லிட்டர் எண்ணெயை நல்லா அறக்க தேய்ச்சி ரெண்டு இளநியை வேற சீவி கொடுத்துருக்குறான்.
கரெக்டாக தான் பண்ணா,
ஆ
கரெக்டு தானே? ரொம்ப நாள் இழுத்துட்டு இருக்க கூடாதுங்கம்மா,
கரெக்டு தான்.
ஆஹா ஐயா யமதூதர் ஒன்று அனுப்பியிருந்தாரோ?
போயிடணும். அப்படிலாம் இல்லம்மா.
ஆ காலகாலத்தில் போய் ஒரு வேலை இப்படி போகாமல் பிடிக்காம இப்படி கடந்துக்கிட்டு. ஆ சுமதியே, நான் உனக்கு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். ஒரு நேரம் போகிறதுக்கு மாட்டேன், ஒரு நேரம் ஒரு நேரம் ராக்காச்சி மாதிரி ஆயிட்டேன். அப்புறம் ஆட்டம் என் ஆட்டத்தை ஆறாலையும் நிப்பாட்ட முடியாது, தெரிஞ்சுக்காம.
ஆமா, காலைல சலங்கு கட்டிடுவாங்க. ஐயோ அம்மா,
கம்முன்னு உட்காரு. சும்மா விளையாட்டுக்கு பேசும்போது தான் விளையாட்டுக்கு பேச.
நான்லாம் போக மாட்டேம்மா. நீங்க என்ன ஆட்டம் ஆடினாலும் நான் போக மாட்டேன்.
ஆ ஏன்
எங்க மாமியார் என்னைக்கு சாவுறாங்களோ அன்னைக்கு தான் போவேன் நான்.
மாமியார் சாவனுக்கு தான் போவியா?
ஆமா, அது வரைக்கும் நான் போக மாட்டேன்.
ஏன் அப்படி ஒரு சபதம் போட்டிருக்கிற?
ஆமா, ஐயோ கொடுமை.
என்ன கொடுமை? ஏட்டி பொழைச்சதே மூணு நாள் தான்,
அது மூணு நாளுமே கொடுமை.
என்ன கொடுமை பண்ணுனா?
என்னால எப்படி சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஆ சொல்ல முடியாது தான். அப்படியே முந்நூறு நாள்.
அதை பாத்துக்கங்க, மூணு நாளும் எவ்வளவு கொடுமை பண்ணிருக்காங்கன்னு.
சரி, என்னதான் கொடுமை பண்ணுனா?
என்ன கட்டி கொடுத்தா இடம் அப்படி. நீங்க பா பாத்திரம் விளக்க சொல்றாங்க, துணி துவைக்க சொல்றாங்க,
என்னாச்சு கொடுமை பண்ணுனா? என்னடி அப்புறம்
சோறாக்க சொல்றாங்கம்மா.
ஏ சோறு
ஐயோ,
அங்கிட்டு வந்து மேல மேல விடு.
சோறாக்கு சொல்றாங்க.
சோறாக்க சொன்னதெல்லாம் ஒரு கொடுமை.
ஆஹ் வீட்டுக்கு மா போடணுமா, வீட்டை கூட்டணுமா, ஏன்
ஆஹா கஷ்டம்தான் ஐயா.
அப்படி செய்யறதுக்கு தானே அவனை கட்டி கொடுத்துருக்காங்க.
கேக்குறீங்க? அதெல்லாம் செய்யக்கூடாதுடி, ஃப்ரீயா இருக்கணும். இப்ப எங்க அம்மா வீட்டுல எப்படி இருக்கேன் அந்த மாதிரி இருக்கணும். இந்த இந்த வேலை நம்மளுக்கு ஆகாதுமா.
ம் நீ வந்து எனக்கு மவளா பிறந்த, அதனால என் வீட்டுல இருக்கிற.
ம்
நீ அவ வீட்டுக்கு மருமவளா போன, அப்ப அந்த வீட்டுல போய் வேலை வெட்டி செய்யறது இல்லையா? ஏண்டியே கதையை கேட்டியே இல்லையா? வாச தெளிக்க சொன்னாலாமா, துணி துவைக்க சொன்னாலாமா, சோறாக்க சொன்னாலாமா, இதெல்லாம் ஒரு கொடுமையாமா. இப்ப நீ எல்லாம் செய்யல?
அதானே
ஆ
என்ன அதான் எனக்கு தானே உன் முட்டாய் வாங்கி தரேன், என் பக்கம் பேசு.
ம் முட்டாய் வாங்கி கொடுப்பேன் நீ.
எத்த மாமாவ
கிச்சன் எப்படி இருக்கணும் கூட தெரியாதுடி எனக்கு. அதுதான் கிச்சனை போய் சமைனா நான் எப்படி சமைப்பேன்?
ஆமா சமைக்க முடியாதுதான்.
ஒரு தோசை கூட ஊத்த தெரியாதா உனக்கு?
ஐயோ, எனக்கு எதுவுமே அடுப்பே பத்த வைக்க தெரியாது. தோசைக்கு போயிட்டு இருப்பேன்
பச்சை புள்ள கேக்குறான், நாண்டுக்கிட்டு தொங்கிடணும், நாக்க புடிங்கிட்டு செத்து போயிடணும்.
நான். ஏமாத்தவங்கன்னா எங்க அம்மா வீட்டுல இருக்கிறேன். என்ன என்ன யாரு கேப்பா?
அம்மா வீட்டுல தான் இருப்பேன். எப்படி ஏய் நான் இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, நீ நான் இல்லாதப்ப நீ என்னடி பண்ணுவ?
ஏன் எங்க மாலினி இருக்காங்க.
சுமால நீ பத்து வீடு இறந்து கூட உனக்கு கொண்டு போட்டு போயிடுவான்.
ஆமா, அதெல்லாம் சூப்பரா பாத்துப்பாங்க.
ஆமா ஆமா கோயிலுக்கு குளத்துல கொண்டு போய் உன்னை உட்கார வச்சு.
உங்களை விடவே நல்லா பாத்துப்பாங்க, சூப்பரா பாத்துப்பாங்க.
ஆமா ஆமா இப்பயே பாக்குறேன்ல, எப்படி பார்ப்பாங்கன்னு.
ம்.
இந்த அம்மா ஒருத்தி இல்லைன்னு வச்சுக்க, தந்தனத்தை பாடி போயிருவ பார்த்துக்க. அம்மா நான் போகும்போது ஒன்று என் கூட வந்து சேர்ந்துருந்தியா அம்மா, உன்னால விட்டுட்டுலாம் போவேன்னு பார்த்தியா?
ஆஹா ஆஹா இல்ல இல்ல,
என்னடியே?
ஆ கரெக்டா சொல்றீங்க.
ஆ
நீங்க போறதுக்குள்ள எங்க மாமியா போயிருவாங்க, நான் வீட்டுக்கு போயிருவேன்.
ஆ அங்கே போயிருவியா? அப்போ என் கூட வர மாட்டேன்.
மாமியால போட்டு தள்ளதான் இருக்கிறாங்க.
அதுதான் நீ எல்லாம் கூடயே அலையடிய கட்டு.
வேணாண்டி கொடுமை, அப்படி ஒரு கொடுமை. ஏண்டி நீ என் ஃப்ரெண்டு தானே, எனக்கு ஏன் பேச?
இல்ல ஒரு நாய் ஐயம்மா.
ஏண்டி இது நாயம் ஒரு கட்டரும்பாட்டம் அப்படியே கூடயே அலையிறிய.
நாயா நாயா
மூஞ்ச பாரு, பூரா மூஞ்சி வச்சோல, பூரா நாட்டம் மொவரைய வச்சுக்கிட்டு கூடயே அலையிறிய. இதெல்லாம் தப்புக்கா, அப்படி இருக்கக்கூடாதுக்கான்னு சொல்லி கொடுக்குறியா அவளுக்கு?
ஏன்
ஊர்ல எல்லா கதையும் பேசி வித்தார கதையெல்லாம் பேசிட்டு வந்து என்னடிய
அவனாயே சிரிச்சு போய் கிடக்குது. வேண்டாம்,
சொல்லு.
பட்டணத்துல இருந்து மாமா வராங்களா, ரெண்டு துப்பாக்கி.
பட்டாளம்.
பட்டாளத்துல இருந்து மாமா வராங்கல்ல, ஒரு ரெண்டு துப்பாக்கி வாங்கிட்டு வர சொல்லுத்த, நம்ம சுட்டுக்கிட்டு இருக்கலாம்.
ஆ எங்க உட்காந்து சொல்றான்?
இந்தா, இங்க எங்கேயாவது சுட்டுக்கிட்டு உட்காந்துருக்கலாம்.
ஆ நம்ம ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் கூண்டுக்குள்ள போட்டு அடைக்க. பட்டாளத்தில் வாங்குற துப்பாக்கி வாங்கி வந்து நீ ஒன்று துப்பாக்கி வரத்துக்கு கூட இல்லை இடிச்சு போடுவேன். எதை எதை பேசணுமோ அதை அதை பேசு.
துப்பாக்கி சுடுறதுக்கு போய் தோசை சுட்டா கூட எனக்கு திங்கலாம்.
இந்தாடியே போன் அடிச்சுட்டாடி, அதனால தாண்டி சொல்றேன். உன் மாமியார் தான் நேரம்.
யாருமா அவனை செத்தாதான் நான் போவேன், அது வரைக்கும் நான் போக மாட்டோமா. எனக்கு கம்பல் பண்ணாதீங்க.
ஏண்டி ஒரு வீட்டுக்கு போய் விளக்க பொருத்த போறதுக்கு விளக்க அணைக்க போறதா நான் கேட்குற ஒண்ணு.
விளக்கு பொறுத்து சொல்றாங்க.
ஆ உன் வீட்டு ஏய் இந்த வீட்டுல சாந்தியை பாக்குறியா இல்லையாடி?
ஐயோ நம்மளாம் பாக்குறேன்.
மொன்ன மொண்டாட்டி எவ்வளோ வேலை செய்யறா அவன் மூஞ்ச நம்ம தான், நான் தான் பெத்தேன், நீ தான் கூட பிறந்த.
ம் ஆமா,
ரெண்டு நாளைக்கு அவனால நம்ம நின்று நின்று பார்க்க முடியுது அவன் மோவரைய?
முடியாது முடியாது முடியாது.
சொல்லலையே, பெத்தவன் நானே சொல்லக்கூடாது தான். அப்படியே ஈரக்கொலையே கொமட்டிக்கிட்டு வருது அவன் மூஞ்ச பார்த்தா.
ம்
சரி இருந்தாலும் அவன் கூட பொழைக்கிறானா இல்லையா?
ஆமா ஆமாம்மா, அதுதான் ஓடிட்டானே.
பொழைக்கிறானா இல்லையா? அப்படி இருக்கும்போது அம்புட்டுக்கு போயிட்டான். அதை விட்டு தள்ளு.
ம்
போனாலும் இந்த வீட்டுல நம்ம புருஷனே போயிட்டான், இனி நம்ம ஏன் இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு அவன் அம்மா வீட்டுக்கு போயிருக்கலாம், இல்லாட்டி வேலை வெட்டி செய்யாம படுக்கலாம். அவன் படுக்கிறாளா?
இல்ல இல்ல
காலையில எந்திரிக்கிறா, வாச தெளிக்கிறா, கோலம் போடுறா, பல்லு விளக்குறா, சோறு ஆக்குறா, சோறு சாப்பிட்றா, வேலைக்கு போறா, சம்பளம் வாங்குறா, என்னையும் பார்த்துக்கிறான்.
உங்களையும் பாத்துக்கிறாங்க. ஆமா.
நீ இதே தண்டேரி மாடாட்டம் தினம் அப்படியே கட்டில போட்டு ஆ
அது வந்துமா அந்த அத்தை வந்து எங்க அன்னைக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
என்னன்னு
சரி மாமியார் போ, மாமியார் வீட்டுக்கு போனா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். நீங்க எனக்கு அப்படியே சொல்லி கொடுத்தா வளர்த்துனீங்க.
ஆஹா இல்ல, சீலையை கட்டிட்டு அப்படி ஊரே நாலு தடவை மெனவர போயிட்டு வந்து வீட்டுல படுத்துக்க, டீயை காப்பி குடிச்சுக்கிட்டு செல்லை பார்த்துக்கிட்டு உரைக்கல.
ஆ நீங்க என்னதான் சொன்னாலும் நான் போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன்.
ஆ நான் சொல்லி கொடுக்காம தான் உன்னை வளர்த்தேன் பாவம்.
நான் போக மாட்டேன்.
பள்ளிக்கூடம் போகும்போது ப பள்ளிக்கூடம் படிக்காத, இப்படி ஊரை சுத்திட்டு வா, கல்யாணம் முடிச்சு அவன் கூட வாழாத, போன்ல பார்த்துக்கிட்டு ஏன்டி நாடகத்துல பார்த்துக்கிட்டு
அம்மா அவரே இல்லைங்க, அப்புறம் எனக்கு என்ன வேலைங்க?
என்னடி அவன் வந்தா தான் வேலைன்னா அப்புறம் என்ன வேலைங்க?
என்னம்மா அவரே இல்லையாங்க.
ஓஹோ
நீங்க என்ன சொன்னாலும் நான் போக மாட்டேம்மா. எங்க மாமியார் சத்தா தான் நான் போவேன்,
நல்லா விளங்கிடும்.
அது வரைக்கும் நான் போக மாட்டேன். எனக்கு போகணும்னு சொல்லாதீங்க.
அதனால அவன் சாவவே வேணாம், நீ போகவே வேணாம். அந்த பையன் வந்தான்னா இந்த கழுத்துல போட்டிருக்க போற அடையாளத்துக்கு அதை மட்டும் கழட்டி அவன் கையில கொடுத்துட்டு சந்தோஷமா நீ என் கூட இருந்துக்க.
ஆ ஆமா,
அவன் எங்கேயோ ஒரு பொண்ணை பத்து கிலோ கட்டிக்குவான்.
வேணாம் வேணாம்.
ஆ அப்புறம் அது மட்டும் வேணாங்கிற.
ஐயோ அவர் நம்ம வீட்டுக்கு வருவார்ல, அது போதும்.
ஆ வருவார். ஆ இப்படி போற பக்கமெல்லாம் கட்டி கொடுக்குற பக்கம் தள்ளி விடாமையே விழுந்தீங்கன்னா பார்த்துக்காம நல்லா வாட்டமாக தான் வச்சிருக்கிற மூஞ்ச
எம்மா கல்லு நொறுக்கிட்டு பாருங்க.
அப்படி இருக்குது உனக்கு. நொறுங்குற அளவுக்கு உட்காந்துருக்கிற அவளை வெயிட்டான நீ பாவம்.
ஊருக்கு வேற போகணுமா?
என்ன ஊருக்கு என்ன
என் நாத்துக்கு நாத்தனார் கல்யாணம் வேற.
நாத்தனா உட்காரு.
ஆமா,
என்னடி உன் புருஷன் கூட பிறந்த யாருமே இல்லை, உன் புருஷன் ஒருத்தன் தாண்டி.
நாத்தனாருக்கு கல்யாணம், நான் போயே ஆகணும்.
என்ன இப்பதான் பொழைக்க மாட்டேன்னா இப்ப வேற என்னத்துக்கு அடி போடுவியாட்டுக்குதே?
ஆமா,
என்னத்துக்கு அடி போடுற? ஏய், உன் புருஷன் மட்டும் தாண்டி பிறந்தான் உங்க மாமியாளுக்கு.
தோடு தோடு.
எங்கடி நாத்தனாக்குறா? எந்த நாத்தனா? ஏய், அது அருதி தண்ணிய.
ஐயோ, அவங்க சித்தி பிள்ளை, வீட்டுக்காரோட சித்தி பிள்ளை,
யார் சித்தி பிள்ளை? எடுத்து கொடுத்தா மலான்னு கொடு. ஆ சரி.
சித்தி பிள்ளைக்கு கல்யாணம், அதனால நான் போயே ஆகணும். அதுக்கு எனக்கு என்னென்ன வேணும்னு லிஸ்ட் போடுறேன், எழுதிக்கோங்க.
ஓஹோ, ஆ போடு.
தோடு, கொலுசு, நல்ல புடவை
தோடு ஆ இருக்குது உன்கிட்ட இருக்குதுல்ல எல்லாமே. புடவை இப்போ சீலை இல்லாமல் வாழவே தான் கட்டிட்டு அலையிறியா?
இருந்தா நல்ல புடவை, ஏன்னா கல்யாணம் இல்ல.
ஆமாம். ஆ கல்யாணம் தான். ரெண்டாவது என்னன்னா அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போய் நல்லது கெட்டது எட்டு அளவு கல் கருமாதி கோயில் கும்பாபிஷத்துல இருந்து வீட்டுக்குள்ள போ வயசுக்கு வந்த குடிசுக்குள்ள விட்ட வரைக்கும் எல்லாம் பார்த்து வாழ்ந்துட்டீல்ல அந்த வீட்டுல.
ஆ
அதனால உனக்கு இவ்வளவு நான் செஞ்சு அனுப்பணும் தான். வேற என்ன சொல்லு?
இருந்தாலும் அவங்க வீட்டு மருமவம்மா நானு.
ஆ மருமக பேருக்கு இருந்தா பத்தாது, எல்லா வேலையும் செஞ்சு காமிக்கணும்.
ஆ
மாமியாவால முடியாத வேலையை அத்தை நீங்க உட்காருங்க. என்ன சண்டை வந்தாலும் என்ன சச்சரவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள இருக்கணும் முடியும். நாலு பேத்துக்கு வெளியே தெரியற அளவுக்கு வச்சுக்க கூடாது, புரியுதா? ஒரு வீட்டை ரெண்டாக்கவும் பார்ப்பாங்க, நாலாக்கவும் பார்ப்பாங்க. நமக்குள்ள சண்டையா? அத்தை என்னத்த நான் தப்பு பண்ணேன் பாருங்க, இப்படி பேசாதீங்க, அது என் மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிவிட்டு ரெண்டு நாளைக்கு அவ கூட பேசாம கூட இருந்துக்கோ. மூணாவது நாள் எங்க போவா? உன் கூட தான் பேசியாகணும், நீ அவ கூட தான் பேசியாகணும். அதை விட்டுப்புட்டு மொத்தத்திலே போக மாட்டேன்னு சொன்னது உனக்கு எதுக்கு நகை நட்டு?
ஓ, நான் சொல்றதை நீங்க கேளுங்க.
இங்க பாத்துக்குங்க எம்மா.
ஆறு தடியது, ஆறு தடியது, ஆறு தடியது.
சொல்றதை கேளுங்க. நான் நான் கல்யாணம் பண்ண போயா ஆகணுமா?
ஆ பாவம்.
தோடு வேணும், மூக்குத்தி இது மாத்தி கொடுத்துருங்க.
ஆ ஆ
இந்த தோடு வேணாம், பாருங்க சின்னதா இருக்குது, இது பெருசா வாங்கி கொடுத்துருங்க.
ஆ ஆ ஆமா ஆமா சரி.
பட்டு புடவை, பட்டு புடவை, பாவாடை, கொலுசு, சாக்கெட்டு தான், பால்ஸு, ஆமா எல்லாமே, லைனிங் துணி, ஆமா ஜாயிண்ட் துணி, அப்புறம் அட்டிகை,
பாவாடை, சாக்கெட்டு, பால்ஸு, லைனிங் துணி, அப்புறம் இந்த துணி ஒன்னே கால் மீட்டர் இணைக்கிறது, சாயம் துணி, பின்னாடி இருந்து நான் பின்னாடி இந்த சுருக்கு வச்சு தொங்குறதுக்கு நாட்டு, அதில் கொஞ்சம் கண்மைய, அப்புறம் அந்த மேலே அந்த மேலே வரைகிறாங்களே ஒரு கோடு ஐலைனரு, அப்புறம் ஐலைனரு எல்லாருமே வேணுமா?
நாட்டு எல்லாமே, லிப்டிக்கு, ஐப்ரோ, ஐலைனர் எல்லாமே. அட்டிகை ரெண்டு அட்டிகை, இப்படி ஒரு அட்டிகை, இங்க ஒரு அட்டிகை, இந்த மூணு மூணு வேணும், மூணு போதும்.
ஆ இன்னொன்று கேளு, வாங்கி தரேன். ம் அதான்.
இது மட்டும் வாங்கி கொடுத்துருக்க. நான் போயிட்டு வந்துட்டு நான்
ஆ பொழைக்கிற இல்லை சாமி, அந்த அளவுக்கு போய் அந்த ஊரில் பொழைச்சிட்டேன்.
ஆ
அதனால நாத்தனா கல்யாணத்துக்கு இவ்வளவு போட்டுக்கிட்டு போனீங்கன்னா தேரில் ஏற்றி செருப்பில் போட்டு அனுப்புவாங்க. நீ பொழைக்கிற பொழப்புக்கு இம்புட்டு நகையை போட்டுட்டு நீ அங்கே போகணும்.
அது அது பேசக்கூடாதுமா.
ஆ
நான் வீ அந்த வீட்டு மருமவ, அந்த ஒரு பேர் போதும்.
அந்த வீட் போதும்.
ஆ
அந்த பேர் அவங்களுக்கு தேவையில்லைன்ட்டாங்க.
எப்போ
என்கிட்ட நீங்க போன போட்டு உன் மாவன் அந்த பக்கமே வரக்கூடாது, அவளை தலையை முழுவிட்டு வந்துட்டான். என்கிட்ட போன போட்டாவ நீ இன்னும் அந்த கனவு
அவங்க முழுகுனா என்ன, என் புருஷன் முழுக மாட்டாரு.
ஆ அடி வருவாரு.
ம் இப்ப போன் அடிக்கட்டுங்களா? வந்துருவாரு, உடனே வந்துருவாரு.
உங்க அவன் உன் புருஷன் போய் அவன் அம்மா கூட உட்காந்து அவன் தான் முத போனே எனக்கு அடிச்சான். உன் மவளை வீட்டுல வச்சு நல்லா கொலா புட்டு மாதிரி விதைச்சு நீயே தின்னுக்க, எங்களுக்கு வேண்டாம், நாங்க வேற பொண்ணு பாத்துக்கிறோம், இது கூட மாசம் ஆகாது, தை பிறந்தா எங்களுக்கு நல்ல வழி பிறக்கும், நாங்க போய் பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ண போறோன்ட்டான்.
ஆ
நீ இப்படியா வீட்டுல உக்காந்துக்கிட்டு அன்புள்ள மன்னவனே ஆசை காதலனே என் இதயம் தெரியாதா என்
என்
என் புருஷன் அந்த மாதிரிலாம்
முகவரி
முகவரி
சொல்லியிருக்க மாட்டார். என்
தெரியாதா.
புரியாதா?
புருஷன் அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாருமா.
ஆஹ் சரி, அடுத்த புருஷன் சொன்னா என்கிட்ட
நான் போன் அடிச்சு கேட்டு அவரு என் வா சொல்லட்டும். நான் இல்லைன்னா போ.
சொல்லாமலாம் சொல்றாங்க.
நல்லா கேளு, நாக்க
அப்புறம்
ஐயோ
புடுங்கிக்கிற மாதிரி கேளு.
உங்க கூட சேர்ந்து நான் தான் அடி வாங்குறேன்.
ஆஹ் கேளு,
ஒரு குடும்பத்துக்கு உங்களை கட்டி கொடுத்தா
நான் போ
ஆஹ்
அங்க போய் ஒழுங்கா பொழைக்கிற வேலையை பாக்கணும். நீங்க இப்படி உட்காந்துக்கிட்டு நான் அட்டிகை குடு, மூக்குத்தி குடு, காது குடு, தொலுசு குடுன்னு கேட்டா எப்படி கொடுப்பாங்க?
நல்லா கேளு.
சார் குடுக்க சொல்லுடி, நான் போறேன். கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே எங்க மா மாமியார் வீட்டுக்கே போயிடுறேன்.
நீங்க தான் மாமியார் போட்டு தலை பாக்குறீங்களே,
உம்
அதை நான் போய் பாத்துக்கிறேன்.
போய் பாப்ப அஞ்சாறு நீ போய்
நீ எப்படி பாப்பேன்னு எனக்கு தெரியும்.
அப்பா அப்புறம் புருஷன் கல்யாணம் ஐயோ
இந்த சொல்றா பருவே, உன் வளர அவளே சொல்றா, உன் நாணயத்தை.
நைட்டு தூங்கும்போது ம- கல்ல அம்மி கல்ல எடுத்து மண்டையில போட்டு கொண்டு போடுவ.
ஆஹ்
கரெக்டா தான் சொன்னேன். நல்லா ஐடியா கொடுத்த பாரு, நல்லா ஐடியா கொடுத்தடி.
நீ அப்படிதான் பண்ணுவ.
கேவலம் கட்டவ ஏமா ஆறு வீட்டுல நம்ம சண்டை இல்லாம இருக்குது? நல்லா யோசிச்சு பாருங்க. மாமியா மருமகளுக்கு ஆறு வீட்டு சண்டை இல்லாம இருக்குது. எல்லா வீட்லயும் சண்டை இருக்கத்தான் செய்யும், பிடிக்கத்தான் செய்யும், புரியுதுங்களா? அந்த சண்டையில சத்த நேரம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பேசாம இருந்தா இந்த ஊடையில எவ்வளவு உள்ள பூந்து என்னடி உன் மாமியாவுக்கும் உனக்கு சண்டையாமா, ஐயோ நாங்க அப்படியே வரலான்னு தான் பார்த்தோம், அவ அப்படியே எங்க பக்கம் திரும்பிக்குவா அப்படின்பா இந்த மருமக செட்டில் இருக்கிறவங்கெல்லாம், மருமக செட்டில் இருக்கிற அந்த ஃப்ரெண்டுங்கள்லாம். இந்த மாமியாருக்கு நாலஞ்சு ஃப்ரெண்டுங்க இருப்பாளுங்க. ஐயோ என்ன வாயி எங்க இருந்து கொண்டு வந்தவள, ஐயோ என் வீட்டுல இருக்கிறவள அப்படி வாயை ஆடுறேன்னா அப்படியே கழுத்து ஒடிச்சு போட கழுத்தை. என்னவாம்மா ஊரே காரி துப்புது உன் பொழப்ப, என்ன ஊர்ல அப்படி நடந்தா இப்படி நடந்தா, பணம் சம்பாரிச்சா, ஊரு கட்டுனா, தோட்டம் வாங்கினா, துறவு வாங்கினா, வண்டி வாங்கினா, வாகனம் வாங்கினான்னு பொழைச்சேன். இன்னைக்கு இப்படி ஒண்ணுத்துக்கு உதவாத மருமகிட்ட செருப்படி பத்தி உட்காந்துருக்கான்னு சொல்லி உன்னை பேசலாமான்னு அந்த நல்லா இருக்கிற மாமியாவையும்
கலகம் மூட்டி விடுறது.
கலகம் முட்டி விட்டு என்ன உன்னோட சேர்ந்தவளுங்க கலகத்தை மூட்டி விட்டு எங்கேயாவது பிச்சுக்கிட்டு போகட்டும். அதனால இந்த மருமக டீம்ல வாரதையும் வெளியே தள்ளிடு,
மாமியார் டீம்ல வரது வெளில தள்ளிடணும்.
வெளியே தள்ளிடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா என்ன உன் மாமியா கோபமா பேசினாலும் சத்தமா பேசினாலும் உன்னை அடிக்க வந்தாலும் சங்கடப்பட்டாலும் பத்து ரூபா சம்பாரிச்சு வைக்கிற பொருளை அவங்க ஆயுசுக்கு அப்புறம் நீங்க தான் தின்னு பார்க்க போறீங்க, உங்களுக்கு தான் அதெல்லாம் சேர்க்க போறாங்க.
ஆமா,
அதனால உங்க பெத்த தாயை நினைச்சு நீங்க அதை மறந்துருங்க. இந்த மாமியாளுக்கு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வயசு அவ்வளவுதான் முடிய போகுது. என்ன இந்த சம்பாரிச்சு வச்சதெல்லாம் நம்மளா சாப்பிட போறோம், நம்மளா போக போறோம்னு சொல்லிட்டு தேவையில்லாத சாபத்தை விடுறது, நாசமா போங்க, மண்ணா போங்க, மம்மோட போங்க, அதெல்லாம் வேண்டாம்மா. எப்படி வாக்கு சத்தை நம்ம சாபத்தை வாரி தெரிச்சாலும் அது யார் நம்ம பிள்ளைங்க இல்லையா? யோசிச்சு பாருங்க.
என்னத்தையும் சின்னதுக்கு போங்க, நம்ம பண்ணாதே அதுங்க பண்ண போகுது. நம்ம வயசுல என்ன பண்ணணுமோ அதுதான் நமக்கு பின்னாடி வரப்போகுது. என்னன்னு சொல்லுவாங்க பழமொழி, அது பிற்பகல் செய்வது முற்பகல்
முற்பகல்.
முற்பகல் விளையும்.
வேலை அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு நினைச்சு மறந்துட்டு போயிடும் சாமி. அதுதான் எந்த கோபத்தாபமாக இருந்தாலும் ரெண்டு நாள்ல வச்சுக்கோங்க மனசுக்குள்ள. மூணாம் நாள் போய் வழியில பேசி போடுங்க. ஏத்தா பேச மாட்டேங்கிற, ஏண்டி பேச மாட்டேங்கிறேன்னு மாமியா போகணும். என்ன சொல்ற?
ஆமா ஆமா,
பேசிக்கிறேன்னு கூட சண்டை போட்டுக்கலாம், ஆனா பேசாம சண்டை போட்டு அந்த மாதிரி ஆச்சு போச்சு.
பேசாம சண்டை போடக்கூடாது.
இப்ப போன அடிச்சுட்டா எனக்கு உன் மாமியாக்காரி என்ன போன அடிச்சான்னா தாலியை வாங்கி கொடுத்து விட்டுரு. என்ன ஐயே அப்பா, அப்படியே உரைக்கிற மஞ்சளை போட்டு நீ உர உரன்னு உரைச்சு அந்த கயிறுக்கு இப்படி மஞ்சள்.
ஐயோ நான் கொடுக்க இங்க பாருங்க எப்படி போட்டு வச்சிருக்கேன்.
ஆஹ் நேற்று தான் கோயிலுக்கு போயிட்டு வாங்கி மாட்டினேன். எதுக்கு சுமதி நான் என்ன தெரியுமா சொல்றேன், சாஸ்திரத்துக்கு கணக்குக்கு தாலியை கட்டிட்டு வாழாத. உண்மையை சொல்றேன், நான் சொன்ன உடனே நீ கேட்டுருவேன்.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? கேட்டுருவேன். ஏன்னா என் புருஷனே போன் அடிச்சுட்டானே.
அவனே போன அடிச்சு வச்சுக்க கொலா புட்டு மாதிரி அவிச்சு உதுத்து தின்னு அவளன்ட்டான்.
ஏமா மூச்சுக்கு முன்னாடி தானே கொலா போட்டு கொலா போட்டுன்னு சொல்றீங்க?
இன்னைக்கு வாங்கி தந்தது நல்லா வதக்கு வதக்குன்னு தின்னு இல்லை, அதனால தான் சொல்றேன். இல்லாட்டி எப்படி சொல்லுவாங்க? இல்லாட்டி எப்படி சொல். மழை நல்லா வந்துருச்சு, வாங்க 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 வாங்கன்னு எனக்கு கூவி கூவி விற்கிறாங்க.
சரிம்மா நான் போறேன்.
ஆ
எனக்கு நான் கேட்டதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் போறேன்.
ஒன்று கூட கொடுக்க மாட்டேன்.
அப்ப நான் போக முடியாது.
நல்ல பரதேசி கோலத்துல
நான் போக முடியாது. இதெல்லாம் கொடுத்தா நான் போறேன். இல்லைன்னா நான் போவேன்.
ஆ போய்க்கு நான் போய் பழைக்க போறதில்ல அவன்கிட்ட. நீ தான் போப்பாரு, நானா போப்பாரு.
எனக்கு ஒன்றும் லாஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் நீங்க தான் எனக்கு கஞ்சி ஊத்தணும்.
பேச்சுக்கு மரியாதையே கொடுக்காம நடந்து போறாங்க பாருங்க.
நான் தான் கஞ்சி ஊற்றுவேன் போ. கஞ்சி நான் தான் ஊற்றுவேன், நீ எங்க ஊற்ற போற எனக்கு? எப்படி பாரு ஏய்.
அதானே.
ஆ இப்படிலாம் பேசுனா நாளைக்கெல்லாம் நீ எல்லாம் எப்படி பொழப்பு தலப்பு நடத்திக்குவ, எப்படி ஒரு குடும்பத்தை கையில எடுக்கிறதுங்கிறத நீ தெரிஞ்சுக்க. என்ன
திரும்ப இதெல்லாம் இருக்குது எனக்கு போதும்.
ஆ போதும் போதும் பாவம் இல்லை, இதே அவத்துக்கிட்ட கூட விடு.
இல்ல இல்ல போதுமா.
குடும்பம் எந்த அளவுக்கு ஓட்டுறா வரு வரு போ.
அது லாஸ்டா எனக்கு வந்துடும். அது எப்படி இருந்தாலும் எனக்கு அது எனக்கு தான் வரும்.
சொல்றது புரியுதாம்மா?
ஆமா உங்களுக்கு எல்லாம் பிறந்த மவுளுங்க, ஆனா உனா பிறந்த மவுளுங்க பிறந்த மவுளுங்கன்னு சொல்லிட்டு இங்க கடையில கடந்து நான் பத்து ரூபா கடன் பட்டு வச்சிருந்தா அது என் மருமக கடன் கழிக்க என் மருமக வேணும். நீங்கெல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு துணிமணி துவைச்சு போட்டு உங்களுக்கு சோறாக்கி போட என் மருமக வேணும். என்னடியே இவ புள்ள குட்டியை கூட்டிட்டு வந்து அதுங்களுக்கெல்லாம் நல்லா இல்லைன்னு கா அலம்பி விட்டு ஆ இவங்க பிள்ளைய பெற்று வீட்டுக்கு தூக்கிட்டு போற வரைக்கும் வேணும் என் மாவுளும் என் மாவனுங்களும்.
ஏன் நாங்களும் அந்த வீட்டுல தானே பிறந்தோம்.
பிறந்தீங்கத்தான் இதை கூட போகும்போது கடைசிட்டு போக அவளுங்களுக்கு அப்புறம் என்னத்தை தான் கொடுக்கறது?
எங்க அம்மாவுக்கு இருக்கிறது எங்களுக்கு தான் வேணும், பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் வேணும்.
ஆ ஆமா, அம்மாளுக்கு இருக்கிறது உங்களுக்கு தான் அல்ல. அப்புறம் அதே மாதிரி அம்மா கடங்கச்சில இருந்தா அந்த கடங்கச்சி நீங்க கழிக்கணும். அதை விட்டு அண்ணன் தம்பி கிட்ட போய் எங்க அம்மா சம்பாதிச்சா இல்ல அப்படின்ட்டு கேட்கக்கூடாது. என்னடியே?
ஆமாமா,
ஆமா, ஏப்ப சொல்ற?
அதுக்குதான் ஆம்பளை பையன் பெத்து வச்சிருக்கீங்க. அவங்க தான் கடன் அடைப்பாங்க.
ஓ, ஆம்பளை பையன்லாம் கடன் அடைக்கிறதுக்கு பொம்பளை பிள்ளைலாம் இங்க வா இங்க இருக்கிற கடன் வாரிக்கிட்டு போறது,
வா வலிச்சு வாரிக்கிட்டு போறதுக்கு.
ஆமா
உன்னை வாரிக்கிட்டு போவாது. இது என்ன பேச்சு இப்படி எல்லாம் காலையில கேட்க மாட்டியா?
நான் ஏம்மா நான் எதான் சொல்றேன் பாருங்க, உங்க பாருங்க, உங்க கூட இனிமே கூட சேராதான் பாட்டிக்கணும்.
ஆமா, நிர்மூலமா போவ. நீ எல்லாம் ஒரு ஆளா? நான் கேட்கறேன், உன் தகுதி என்ன, உன் தராதரம் என்ன, உன் இருப்பு என்ன, உன் இடம் என்ன? ஆ பில்லி சுனியத்துக்கு ஏவி விட்ட பொம்மையாட்ட வச்சுக்கிட்டு மொபைல் இருந்து காலையில வந்துட்டு அப்படின்ட்டு எந்திரிச்சு போ.
வாடி கடையில போய் குச்சி முட்டை வாங்கிட்டு.
ஆ போ.
வாக்கா, உங்க அம்மா நான் நியாயம் பேசுனதுக்கு
ஆமா, கதையை
ஆமா.
எனக்கு இது போதும், வாங்க நம்ம போலாம்.
கட்டியா? என்ன
குச்சி மிட்டாய் வாங்கிட்டு
வாங்க போலாம்.
என்ன வாங்கி திங்க போறா?
குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி.
அவ குச்சி மிட்டாயின்னு தான் சொன்னா, நீ குருவி ரொட்டியும் சேர்த்துக்கிட்டியாக்கும். ஏண்டி, ஒரு காலாகாலத்துல ஒரு பொழப்பு இல்ல, காலாகாலத்துல பொழப்பு பொழைச்சு ஒரு குழந்தை குட்டியை பெற்று கொடுத்து அதுங்களுக்கு தாளாட்டுற வயசுல குச்சி மிட்டாய் வாங்கி இவெல்லாம் போய் எந்த குடும்பத்தை விளங்க போகுது?
இல்ல, மவளா பெத்ததுக்கு கால் கிலோ அரிசியை பெற்றிருக்கலாம்.
புரியல.
மவளா பெத்ததுக்கு கால் கிலோ அரிசியை பெற்றிருக்கலாம்.
ஏன் நீயும்
பொங்கி கூட தின்றுப்பேன்.
தலையெழுத்து தலையெழுத்து வாங்கிட்டெல்லாம் வந்து எந்திரிச்சு போ, படி ஆளை பாரு, அரை பிடிக்கிறது இது வந்து நமக்கு பாலமொழி சொல்லிட்டு போகுது. நல்ல வேளை ஒரு ஊக்கு அம்புத்தான்.